கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆண்டவர் இயேசுவின் இன்றைய இறைவாக்கு, உடனடியாக கடவுள் வருகிறார், உலகம் முடியப் போகிறது, நீதி தீர்ப்பு வரப்போகிறது என்று நினைத்து கொண்டிருந்த இயேசுவின் காலத்து மக்களுக்கும் இயேசுவின் காலத்துக்கு பிறகு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நாட்களுக்கும் இந்த இறைவாக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது. இதோ வருகிறார், அதோ வருகிறார் என்று சொல்லி ஆண்டவரின் பிரசன்னம், குறிப்பாக இரண்டாம் வருகை வருவதை பற்றி பல்வேறு தர்க்கங்களும் கொள்கைகளும் கொள்கை திரட்டுகளும் பேச்சுகளும் இருந்து கொண்டிருந்தன. இதை சரி செய்யவே ஆண்டவர் இந்த உவமையை சொல்லுகிறார். வெளியூருக்கு போக இருந்த பெரிய நிலக்கிழார், பெரிய அரசன் தன் பொறுப்பாளர்களிடம் மினாக்களை கொடுக்கிறார். ஒருவரிடம் பத்தும், ஒருவரிடம் ஐந்தும், இன்னொருவரிடம் ஒன்றும். மீண்டும் வந்து அரசராகிவிட்டு மீண்டும் வருகின்ற போது பத்து மினா வைத்து கொண்டு பத்து சம்பாதித்தவருக்கு பத்து நகர் அதிகாரியும், ஐந்து மினா வைத்து சம்பாதித்தவருக்கு ஐந்து நகரும், ஒரு மினா வைத்தவருக்கு தண்டனையும் கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த ஒரு மினாவை வைத்து கொண்டு அவர் வேலை செய்யவில்லை. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இங்கே எதிர்பார்க்கின்ற விஷயம் கடவுளின் கொடையையும் திறமைகளையும் வைத்துக்கொண்டு பணி செய்ய வேண்டும், கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டும், கிறிஸ்துவின் வார்த்தைகளை பிறருக்கு சொல்ல வேண்டும். அவர் ஒரு சாட்சியாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். நாம் வாழுகின்ற எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் அங்கே கிறிஸ்துவின் பிரசன்னத்தை விட்டு செல்கின்ற மனிதராய் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
இயேசு வருகின்ற வரையில், நாம் இயேசுவிடம் செல்கின்ற வரையில், கடவுள் நமக்கு எதை பணித்தாரோ அதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும். ஆண்டவர் நமக்கு எதை சொல்லி கொடுத்தாரோ அதை நோக்கி நாம் பயணம் செய்ய வேண்டும். எதை செய்ய சொல்லியிருக்கிறாரோ அதை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். ஒரு மினாவை கொடுத்ததனால் மண்ணுக்கடியில் புதைத்துவிட்டு அரசனை குறை சொல்லி அந்த மினாவை எந்தவித பெருக்குதலும் இல்லாமல் பயன்பாடும் இல்லாமல் அப்படியே திருப்பி தருகின்றவர் தண்டனை பெறுகிறார். நம்மிடம் இந்த மினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, வாரி வாரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்று ஆண்டவர் கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார். இன்று அறுவடையும் அதிகம், வேலையாட்களும் அதிகம். அறுவடை செய்ய வேலையாட்களுக்கு மனதில்லை. எனவே இன்று ஆண்டவர் ஏராளமான விஷயங்களை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். நாம் அவற்றுக்கு பதில் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். அவருக்காக காத்திருக்க அழைக்கப்படுகிறோம். பத்து மினாமை வைத்துக்கொண்டு பத்து மினாக்களை சம்பாதித்தவனைப் போல, அதன் மூலம் பத்து நகர்களுக்கு அதிகாரியாவது போல, ஐந்து மினாவை வைத்துக்கொண்டு ஐந்து மினா சம்பாதித்த ஐந்து நகர்களுக்கு அதிகாரியாவது போல, கடவுளின் பிரசன்னத்தில் அவர் கொடுத்த எல்லா அருளையும் பயன்படுத்தி கொண்டே அவர் வருகின்ற நாளுக்காக காத்திருக்க வேண்டும். இதுதான் நேர்மையுள்ள ஊழியனுடைய வாழ்க்கை முறை. எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களுக்கு தந்த வல்லமைக்கு நன்றி, ஆசீர்வாதங்களுக்கு நன்றி. எங்களோடு நீர் கூட இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களை வழிநடத்துகிறீர், எங்களை காத்து தூக்கி வருகிறீர். நன்றி சொல்கிறோம். நீர் எங்களுக்கு திறமைகளையும் சக்தியையும் மட்டும் கொடுக்கவில்லை, அதோடு சேர்ந்து தொடர்ந்த கடவுள் பராமரிப்பை தருகிறீர். எங்கள் இஷ்டம் போல எங்கள் வாழ்க்கை ஓடுவதில்லை, மாறாக உம்முடைய விருப்பம் போல நகர்கிறது.
அந்த நகருதலிலே உமது அருள் நிலைத்திருக்கிறது. அந்த அருளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தி கொண்டு நீர் விரும்புகின்ற பாதையில் நாங்கள் நடக்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.